ஓம் சென்னிமலை முருகனே போற்றி ஓம் சிவன்மலை முருகனே போற்றி ஓம் வெண்ணை மலை முருகனே போற்றி ஓம் பழனிமலை முருகனே போற்றி ஓம் சுவாமி மலை முருகனே போற்றி ஓம் அழகர் மலை முருகனே போற்றி ஓம் தனிகை மலை முருகனே போற்றி ஓம் மருதமலை முருகனே போற்றி ஓம் தபிலர் மலை முருகனே போற்றி ஓம் கொல்லிமலை முருகனே போற்றி ஓம் வட்டமலை முருகனே போற்றி ஓம் பச்சை மலை முருகனே போற்றி ஓம் விராலி மலை முருகனே போற்றி ஓம் கதித்த மலை முருகனை போற்றி ஓம் தோகை மலை முருகனே போற்றி ஓம் கழுகு மலை முருகனை போற்றி ஓம் மந்திரமலை முருகனை போற்றி ஓம் கஞ்சமலை முருகனை போற்றி ஓம் வல்லிமலை மலை முருகனை போற்றி ஓம் கனகமலை முருகனை போற்றி ஓம் தீண்டல் மலை முருகனே போற்றி ஓம் சோலைமலை முருகனை போற்றி ஓம் செங்கோட்டு மலைமுருகனை போற்றி ஓம் குமரமலை முருகனை போற்றி ஓம் சுருளி மலைமுருகனை போற்றி ஓம் கொழுந்து மலை முருகனை போற்றி ஓ முருகனே போற்றி ஓம் வட முருகனே போற்றி ஓம் பத்து மலை முருகனே போற்றி ஓம் ஓதிமலை முருகனே போற்றி ஓம் தோரணமலை முருகனே போற்றி ஓம் தேனிமலை முருகனே போற்றி வெள்ளை மலை முருகனே போற்றி ஓம் புகழி மலை முருகனே போற்றி ஓம் முத்துமலை முருகனே போற்றி ஓம் ஊத்துமலை முருகனே போற்றி ஓம் திருமலை முருகனே போற்றி ஓம் தாண்டிக்குடி மலை முருகனே போற்றி ஓம் ஜனனமலை முருகனே போற்றி ஓம் திருகோணமலை முருகனே போற்றி ஓம் உகந்தமலை முருகனே போற்றி ஓம் தபசுமலை முருகனே போற்றி ஓம் சொர்ணமலை முருகனே போற்றி ஓம் பவளமலை முருகனே போற்றி ஓம் ஏழுமலை முருகனே போற்றி ஓம் தாந்தமலை முருகனே போற்றி ஓம் எலிக்கல் முருகனே போற்றி ஓம் அலகுமலை முருகனே போற்றி ஓம் காஞ்சாத்த முருகனை போற்றி ஓம் இடும்பன் முருகனை போற்றி ஓம் வேளாயுத முருகனை போற்றி ஓம் முருகனை போற்றி ஓம் சிறகிரி முருகனை போற்றி ஓம் ரத்னகிரி முருகனை போற்றி ஓம் குமரகிரி முருகனே போற்றி ஓம் கோத்தகிரி முருகனே போற்றி ஓம் தத்தகிரி முருகனே போற்றி ஓம் வயலூர் முருகனே போற்றி ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி ஓம் திருப்பரங்குன்றம் முருகனே போற்றி ஓம் குமரன் குன்றம் முருகனை போற்றி ஓம் குன்றத்தூர் முருகனே போற்றி ஓம் சிக்கல் முருகனே போற்றி ஓம் எட்டுக்குடி முருகனே போற்றி ஓம் குன்னங்குடி முருகனே போற்றி ஓம் மயிலம் முருகனே போற்றி ஓம் கந்த கோட்ட முருகனை போற்றி ஓம் குமரக்கோட்ட முருகனை போற்றி ஓம் வேல்கோட்ட முருகனை போற்றி ஓம் வல்லக்கோட்டை முருகனை போற்றி ஓம் வடபழனி முருகனை போற்றி ஓம் செட்டிக்குல முருகனை போற்றி ஓம் குமரகோவில் முருகனை போற்றி ஓம் திருமலைக்கேணி முருகனே போற்றி ஓம் திருப்போர் முருகனே போற்றி ஓம் திருமயிலை முருகனே போற்றி ஓம் வைதீஸ்வர முருகனை போற்றி ஓம் மனக்கால் முருகனே போற்றி ஓம் பூந்தரை முருகனே போற்றி ஓம் குறுக்குத்துறை முருகனே போற்றி ஓம் மேலக்கொடுமலூர் முருகனே போற்றி ஓம் அலவாய்பட்டி முருகனே போற்றி ஓம் மலையப்ப முருகனே போற்றி ஓம் உத்திரமேரூர் முருகனே போற்றி ஓம் சிறுவாபுரி முருகனே போற்றி ஓம் என் கண் போற்றி ஓம் மயிலாடுதுறை முருகனே போற்றி ஓம் கதிர்காம முருகனே போற்றி ஓம் இளஞ்சி முருகனே போற்றி ஓம் நல்லூர் முருகனே போற்றி ஓம் மதுராந்தக முருகனே போற்றி ஓம் தலைக்கார முருகனே போற்றி ஓம் மாவிட்டபுரம் முருகனே போற்றி ஓம் செய்யூர் முருகனே போற்றி ஓம் குக்கி முருகனே போற்றி ஓம் காங்கேயநல்லூர் முருகனை போற்றி ஓம் செங்கம் முருகனை போற்றி ஓம் திருத்தங்கள் முருகனை போற்றி ஓம் மருங்கூர் முருகனை போற்றி ஓம் ஊதியூர் முருகனை போற்றி ஓம் அனுவாவி முருகனை போற்றி ஓம் பொள்ளாச்சி முருகனே போற்றி ஓம் குமாரசாமி பேட்டை முருகனே போற்றி ஓம் மோகனூர் முருகனே போற்றி ஓம் வில்லுடையான் பட்டு முருகனே போற்றி ஓம் வானகரம் முருகனே போற்றி ஓம் மேருமலை முருகனே போற்றி ஓம் மலை முருகனே போற்றி ஓம் முருகனே போற்றி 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 ஓம் தமிழ் தெய்வமே போற்றி போற்றி போற்றி